ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஆக்கினை தவம் அப்படின்ற ஒரு தவ நிலையினுடைய தன்மையை நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மாதா பிதா குரு, குருவின் குரு, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மகா சோடசி நமோ நம. ஓம் அருள் நிறைந்த ஆசான் தத்துவஞானி வேதாத்ரி மகரிஷி திருவடிகள் போற்றி. என்னங்க இது, இன்று வேதமுனி வேதாத்ரி மகரிஷியினுடைய பேரையும் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, குருவாழ்க குருவே துணை அப்படின்ற அந்த சத்தியத்தைத்தான் நாம் எடுத்து சொல்ல வேண்டிய சூழலில் இங்கே இருக்கோம். ஏன் அப்படின்னாக்கா, வேதாத்ரி மகரிஷியினுடைய குரு பரஞ்சோதி மகான் வேதமுனி வேதாத்ரி மகரிஷிக்கு உபதேசித்து தந்த மூன்று வகையான தீட்சை நிலைகள் ஆகினை, சாந்தி, துரியம் அப்படின்ற சூட்சும நிலை, மேலும் பல சூட்சும நிலை இவற்றை உணர்த்தியிருக்கிறார். இந்த உலகம் முழுவதும் தன்னுடைய அனுபவ நிலையோடு ஆராய்ச்சி நிலையை செயல்படுத்தி வள்ளல் பெருமானுடைய வழியில் சில ஒப்பீடு நிலைகளை ஆய்வு செய்து காயகல்ப பயிற்சி என்ற ஒரு புனிதமான அற்புதமான அருள் நிறைந்த கலையையும் உலகிற்கு தன் உடலையே ஒரு ஆய்வுக்கூடமாக பயன்படுத்தி அறிவித்தவர் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி. அவருடைய சமாதி அடக்க நிலைகளை பற்றி பலர் பலவேறாக பேசுகின்ற நிலை இருந்தப்பட்ட போதிலும் வேதமுனி வேதாத்ரி மகரிஷியை நான் கண்டேன் அப்படின்னாக்கா, அவர் சமாதி காலத்திற்கு பிறகாகவும் தவநிலையில் யான் கண்டேன், தவத்திலிருந்து விழிப்பு நிலையில் இருந்தபோது அருள் தேகமாக கண்டேன், நேரடியாகவே கண்டேன் அப்படின்றது தான் நான் சத்திய வாக்காக இங்கே சொல்கிறேன். அதனால் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி மகா சமாதி நிலையில் பிரபஞ்ச மகாகாசத்தில் அருளாக இருந்து இயங்குகின்ற அருள் தன்மையை நான் உணர்ந்திருக்கின்றேன். அவருடைய வழிமுறையில் தான் எல்லா விதமான பயிற்சியும் ஆகினை, சாந்தி, துரியம், தவத்தில் மாறுபட்ட எல்லா வகையான சில சூட்சும நிலைகளையும் கற்று அகத்தாய்வு அப்படின்ற அந்த நிலையில் அகத்தாய்வு 1, 2, 3, 4, பிரம்மஞான பயிற்சி, ஆசிரியர் பயிற்சி, காயகல்ப பயிற்சி, இப்படி எல்லா விதமான நிலைகளையும் கடந்து MA yoga for human excellence அப்படின்னு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் டிகிரியும் நம்ம அதில் படித்தோம். அதில் அந்த ஆராய்ச்சி நுட்பத்தில் போன போது ஏற்பட்ட பல விதமான அறிவு தெளிவுகள் தான் இன்று வரை என் ஆத்மாவில் குடிகொண்டு இருக்கின்ற சூட்சும நிலை. அவர் என் உயிர்கலப்பில் வந்து நிகழ்த்தி அற்புதங்களை செய்து கொண்டிருப்பது தான் இந்த ஞானசக்தி ஊடகத்தில் கூட யான் பேசுகின்ற சத்திய நிலைகள். இன்றளவும் கூட வாசி பயிற்சியை கற்றுட்டோம், விபாசனா தவம் கற்றுக்கிட்டோம், பிரம்மகுமாரிகளினுடைய ராஜயோக தியான வழிமுறைகளை கற்றுக்கிட்டோம், வாசியோக பயிற்சி, மெய்ப்பொருள் உபதேசம், என்னென்ன நிலைகளையோ கடந்து வந்தாலும் கூட சமாதி நிலை, ஒடுக்க நிலை அப்படின்றத ஒரு 4.5 மணி நேரம் நான் சமாதி நிலைக்கு உள் கலந்து மீண்டு வந்த நிலை அப்படின்னாக்கா வேதமுனி வேதாத்ரி மகரிஷி உபதேசித்து தந்த அந்த தவ பயிற்சி முறையில் தான். அதில் ஆகினை தவம் அப்படின்றத நம்ம முதல்ல அங்கே வாழ்க வளமுடன் மன்றத்துக்கு போகின்ற பொழுது தீட்சையாக கொடுப்பாங்க. அதில் என்ன சூட்சமோ அங்கே நடக்குது அப்படின்னாக்கா, நம்மளுடைய மூலாதாரம் எருவாய்க்கும் கருவாய்க்கும் இடையில் உள்ளது மூலாதாரம். அந்த மூலாதாரமே முதுகு தண்டு முடிகிற இடம்னு சில பேர் சொல்லுவாங்க, அது இல்லை. எருவாய் கருவாய் மலதுவாரத்துக்கும் சிறுநீர் துவாரத்துக்கும் இடைப்பட்ட நிலையில் ஒரு உயிர் துடிப்பு இருக்கின்ற நரம்பு முடிச்சு, அதுதான் மூலாதாரம். அந்த மூலாதாரத்தில் kundalini சக்தி இருக்குது. அது பருவ வயது வந்து ஆண் பெண் இருவருக்கும் பால் சுரப்பிகள் தன்மையில் செயல்பட்டு அந்த மூலாதார சக்தி இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த சக்தியை குரு தன் தவ ஆற்றலால் மறுபடி மேல் எழுப்பி ஆக்கினை சக்கரத்தில் இந்த நெத்தி பொட்டுக்கு நேராக, அதாவது வேதமணி வேதாத்ரி மகரிஷி சொல்கிறது இந்த காது ஹோல்ஸ் இருக்குது இல்லையா, அதில் ஒரு கோடு கற்பனையாக வரைந்து, உச்சந்தலையில் ஒரு கோடு கற்பனையாக வரைந்து ரெண்டும் மீட் பண்ணுற இடம் இருக்குது இல்லையா, அதுதான் ஆக்கினை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நம்ம விரலை வைத்து இயக்க முடியாதுன்றதுனால அதுக்கு மேலே இந்த பகுதியில் நெத்தி பொட்டில் ஐயா வச்சு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தவ ஆற்றலை திணித்து ஆக்கினையில் என்ன பண்ணுறாங்க, உயிர் சக்தியை நிறுத்தி வைக்கின்றார். மூலாதாரத்தில் இருக்கின்ற அந்த kundalini சக்தி உயிர் சக்தியை அப்படியே தன்னுடைய விரல் நுனியில் தன் தவ ஆற்றலை கொண்டு மேல் நோக்கி எடுத்துட்டு வந்து ஆக்கினை சக்கரத்தில் உயிர் சக்தியை நிறுத்தி உணர்த்தி தொட்டு காட்டுவார். அந்த ஆக்கினை மேலேயே தவம் செய்வது தான் ஆக்கினை தவம்.
இதற்கு ஏறுபடி தவம், ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பான்னு சொல்கிறாங்களே அது மாதிரி ஏறுபடி தவம். பஞ்ச அணை மேல் மெத்தை, 5 சக்கரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மெத்தை. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, 5க்கு மேலே இருக்கிற ஆறாவதாக இருக்கிறதுனால பஞ்சனை மேல் மெத்தை. மூன்றாவது கண் முச்சந்தி, திருவேணி சங்கமம், யாகசாலை அப்படின்ற பல பேரில் இதை அழைக்கின்றார்கள். நான் ஏன் இந்த ஆகினை தவத்தினுடைய ஒரு அருள்நிலையை இங்கே எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன் அப்படின்னாக்கா, இனி வரும் காலகட்டத்தில் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி உபதேசித்து தந்த தவப்பயிற்சி முறைகளினுடைய சூட்சுமம், நான் அதில் பயிற்சி செய்து பெற்ற அனுபவம், இது காலகட்டம் அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் இதை நம்ம எடுத்துகிட்டு வரோம். மேலும் மெய்ப்பொருள் உபதேச நிலையை கூட, உயிர்னா என்ன, உயிர் எங்கே இருக்குது, அந்த தீட்சை கொடுக்கின்ற நிலையில் ஆகினை, சாந்தி, துரியம் அப்படின்ற தீட்சை கொடுக்கும்போது மெய்ப்பொருளை பற்றி அவர் நுணுக்கமாக சொல்லித்தான் கொடுக்குறார். அது வாய்விட்டு அவர் சொல்லலைன்னா கூட ஆசிரியர்களுக்கு, தீட்சை வழங்குகின்ற ஆசிரியர்களுக்கு அதனுடைய சூட்சுமம் தெரியும். அப்போ அந்த பரஞ்சோதி மகானுடைய வழிமுறைகள்லேயும் வேதமுனி வேதாத்ரி மகரிஷியினுடைய வழிமுறையிலேயும் ஒன்றுபட்ட ஒரு தன்மை இருப்பதை நம்ம பார்க்குறோம். வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களிடம் பரஞ்சோதி மகான் ஐயாவினுடைய நான் கடவுள் புத்தகம் அப்படின்றது என்ன, நீங்கள் தவத்தில் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க, அது என்ன அப்படின்னாக்கா கேள்விகள் கேட்கின்ற பொழுது அது பகவத்கீதை, அதனுடைய சாரமம்சம்தான் நான் எழுதுகின்ற நூல்கள் எல்லாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போது குருவாழ்க குருவே துணை அப்படின்னு சொல்லிட்டு குருவினுடைய திருவடியை வணங்கித்தான் இந்த பதிவை நான் போடுறேன். அப்போ ஆகினை தவம் அப்படின்றது என்னன்றது ஒரு சூட்சமமான தன்மையில் நம்ம இப்போ உணர்ந்திருக்கோம், புரிஞ்சிருக்கோம். மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லிட்டு நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிற நிலையெல்லாம் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அந்த ஆகினை நிலையிலேயே சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வாசி பயிற்சி, மெய்ப்பொருள் உபதேசம், அது இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்களுடைய பாட்டை ஒப்பிட்டு பார்த்து நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிட்டு கடைசியாக வந்து மூன்றாவது கண் திறக்கிறோம் அப்படின்ற தன்மையில் சூன்யம்னா என்ன, வெட்டவெளின்னா என்ன, எல்லா தன்மையும் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி சொன்ன ஒரு சத்திய நிலை தான். அவங்க கேட்குற கேள்வி வந்து அவரே அப்படி ஆயிட்டாரே, அப்போ அது எப்படி மெய்யாக இருக்கும் அப்படின்னாக்கா, இப்போ வாய்ஜாலம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய வாசி யோகன்னுவான், இந்த யோகன்னுவான், ஹட யோகன்னுவான், இந்த பயிற்சின்னுவான், வெட்டவெளி பயிற்சின்னுவான், என்னென்னவோ வாயில் வந்த சூட்சும நிலைகளெல்லாம் சொல்லுவான். இந்த யோகம் அந்த யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றி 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 வச்சுக்கிட்டு ஏதோ பயிற்சிகளை சொல்லிட்டு அவர் அப்படி இருந்தார், இவர் இப்படி இருந்தார், இவர் சாட்சி கட்சிதா, இது கட்சிதா, அது கட்சிதா, அவர் இப்படி இருந்தார் என்ன, உங்களுடைய கதி என்ன ஆக போகுது அப்படின்னு நாங்கள் பார்க்க தானப்பா போகிறோம். அதனால் வேதமுனி வேதாத்ரி மகரிஷியினுடைய ஞான ரகசியங்களை திருடி அதை திரித்து அதை மேக்கப் போட்டு நக்காசு வேலை செய்து பிழைப்பை நடத்திட்டு இருக்கவங்கெல்லாம் வேதமுனி வேதாத்ரி மகரிஷியை குறை சொல்லுகின்ற நிலையை நான் கண்டிருக்கின்றேன். ஆனால் என்னை பொறுத்தவரை தற்காலத்தில் நாம் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு சித்தர் அப்படின்னாக்கா வேதாத்ரி மகரிஷி ஐயா. அவருடைய திருவடியை வணங்கி இந்த ஆக்கினை தவம் அப்படின்ற தன்மையை நான் விளக்கியிருக்கிறேன். இதுக்கு பிறகு சாந்தினா என்ன, துரியம்னா என்னன்றதையும் சொல்ல போகிறேன். மேலும் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி என்னென்ன தவப்பயிற்சிகள் உலகத்திற்கு கொடையாக வழங்கியிருக்கிறார் அதையும் நான் சொல்ல போகிறேன். அதனோடு சேர்த்து ஒவ்வொரு தவப்பயிற்சி செய்வதனால் நாம் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றதே நான் சொல்ல போகிறேன். நம்ம தொடர்ந்து ஞானசக்தி ஊடகத்தை பார்த்துக்கிட்டே வாங்க. எனக்கு மன நிறைவையும் மன திருப்தியையும் தந்த ஒரு அருள் நிறைந்த தவப்பயிற்சினாக்கா எளிய முறை kundalini யோகம், சிம்பிளிஃபைடு kundalini yoga அப்படின்னு வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்களால் உபதேசித்து தந்த அந்த சத்திய நிலை தான். அதுதான் எனக்கு எல்கேஜி, அதுதான் எனக்கு பிஹெச்டி. அதிலேயே நான் நிறைவு கண்டேன். நான் எங்கெல்லாம் போய் வாசி பார்க்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், விபாசனா போகணும், மெய்ப்பொருள் தீட்சை வாங்கணும், எந்த உபதேசத்துக்கு போனாலும் வேற வேற மாதிரி புரிய வைக்கிற மாதிரி சூழல் இருந்தாலும் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தெளிவுபட தன்னுடைய kundalini யோக பயிற்சியில் எல்லாத்தையும் அடக்கி தான் கொடுத்துருக்கிறாரு. அதை வெளிப்படையாக சில இடங்களில் சொல்லாமல் சூட்சுமமாக அவர் சொல்லி வைத்ததை நான் உணர்ந்திருக்கின்றேன். தொடர்ந்து ஞானசக்தி ஊடகத்தை பாருங்கள். இன்னும் பல சூட்சும ரகசியங்கள் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களை பற்றியும் நான் அவரிடம் அனுபவித்த அருள் நிலைகளை பற்றியும் தெள்ளத் தெளிவாக நான் சத்திய வாக்காக பதிவிடப் போகின்றேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.